தாம்பரத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் இதே இடத்திலே நின்று நான் பேசும்போது எவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்தேனோ அதை விட அதிகமான கூட்டத்தை திரட்டியிருக்கின்ற அவர்களாக வந்திருக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான அன்பு சகோதரர் தாமோ அன்பரசன் அவர்களே முன்னின்று முனைந்து பாடுபட்ட கூட்டத்தை ஏற்பாடு செய்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி மகேந்திரன் அவர்களே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வேளபதி சத்யா அவர்களே அடுத்து பேச வருவார் என்றவுடன் அரை அரை நிமிடம் கூட இல்லை இருபது வினாடிகளிலே பேசிவிட்டு போய் மேடையிலே அமர்ந்து அடுத்த கூட்டத்திற்கு நான் போக வேண்டும் என்பதற்காக மேடையிலே போய் அமர்ந்திருக்கின்ற டெல்லியிலே போய் எந்த பிரச்சாரமாக இருக்கட்டும் எந்த கூட்டமாக இருக்கட்டும் அதிலே டி ஆர் பாலுதான் பேசுவார் அந்த கூட்டத்திலே அவர் பேசுவார் பயப்பட மாட்டார் தூங்காமை கல்வி துடிபுடமை இம்மூன்றும் நீங்க நிலநாடுபவருக்கு என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னார் பொதுவாழ்வுக்கு வாழ்வுக்கு வருகிறவருக்கு வேண்டியது தூக்கம் இல்லாமை தூக்கத்தை துரத்துகின்ற விழிப்புணர்வு கல்வி நல்ல அறிவுடைமை துணிவு ஆயிரம் போலீஸ் இருக்கிறார்கள் அங்கே கலைஞரை கைது செய்து விட்டார்கள் என்று அந்த கேட் கதவை உதைத்து அந்த வீரம் எங்கே இருக்கிறது சொன்னால் என்னுடைய சகோதரர் பாலிவிடம் இருக்கிறது அவருக்கு ஓட்டு எனக்கு பெருமை ஒரு தேர்தலில் கொட்டுகிற கொண்டு அவருக்காக நான் முக்கால் மணி நேரம் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாபெரும் சேராதிபதியாக டெல்லியிலிருந்து இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய கருணா அவர்களே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற இந்தியா கூட்டணியினுடைய அங்கங்களாக இருக்கின்ற கட்சிகளினுடைய முன்னோடிகளே தோழர்களே திராவிட முன்னேற்றக் கழக தோழர்களே கூட்டுடன் வரிடும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை என்று வள்ளுவன் வாய்மொழிக்கு இணங்க ஈட்டி வாய்ந்தாலும் இமை கொட்டாது மார்பு காட்டுகின்ற கூட்டம் அது தமிழகத்தினுடைய வாலிபர் கூட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த தகுதியை பெற்றிருக்கக்கூடிய வாலிபர்களே வீடுகளிலே இருந்து இந்த பேச்சை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற தாய்மார்களே அன்பிற்குரிய பத்திரிகையாளர்களே ஊடகவியலாளர்களே வணிக பெருமக்களே விவசாய பெருமக்களே மாணவ செல்வங்களே உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் தேர்தலில் ஏழு லட்சமா எட்டு லட்சமா என்று போட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் முத்திரையை டெல்லியிலோ பாம்பா பம்பாயிலோ எந்த ஊருக்கு போனாலும் அந்த முத்திரையை பதிப்பிக்கின்ற அந்த பணியை பாலவர்கள் செய்து கொண்டிருப்பதை நான் பக்கத்திலே இருந்து பார்த்தவன் அதனால்தான் திராவிடமான ஆட்சி நடத்துகின்ற ஆர்வீர் சகோதரர் டாக்டர் அருமை புதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு வருகிற போதெல்லாம் அதற்கு பக்கத்திலே இருந்து எப்படி கலைஞருக்கு அன்றைக்கு பல பேர் இருந்தார்களோ அதுபோல பணியாற்றி கொண்டிருக்கிறவர் தான் நம்முடைய டி ஆர் பாலு அவர்கள் இந்த கூட்டத்திற்கு ஏராளமான தோழர்கள் வந்திருக்கின்றார்கள் தேர்தலில் என்ன பேச வேண்டுமோ அதைத்தான் பேச வேண்டும் பெரிய பொறுப்பில் இருக்கிறவர்கள் பண்பிழந்து பேசக்கூடாது அகந்தையோடு பேசக்கூடாது இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லை மீறி பேசுகிறார் தன் நிலை மறந்து பேசுகிறார் அவர் ஒவ்வொரு பேச்சையும் பார்க்கிற போது இது குழாயடி சென்னையிலே போய் சத்தம் போட்டு கூட்டிருப்பவர்களை போல இந்த நூத்தி இருபது கோடி மக்களுக்கு இருக்கிறவர் இப்படி பொறுப்பட்டு பேசுகிறாரே என்று நான் வருத்தப்படுகிறேன் பிரதம மந்திரியாக இருப்பதற்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது ஒரு கூட்டத்திற்கு சென்றால் அது ஒரு மாநிலத்திற்கு சென்று மற்ற கட்சிகளை பற்றி சொல்லுகிற பொழுது பண்போடு பேச வேண்டும் திராவிட இயக்கத்தை அழித்து ஒழித்து விட்டுத்தான் எனக்கு வருவேலை அதுக்கு இன்னொருவன் பிறந்து வர வேண்டும் திராவிட இயக்கத்தை தொடுவதற்கு நரேந்திர மோடி அவர்களே அடுத்த முறை உங்களை பார்க்கிற போது நேருக்கு நேராக கேட்டேன் கேட்பேன் என்ன தைரியம் இருந்தால் எங்கள் திராவிட இயக்கத்தை அழித்து விடுவோம் என்று எங்கள் ஊரிலேயே வந்து பேசக்கூடிய தைரியம் இருக்கிறதே நினைத்தால் உங்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தி புலிக்காராக ஆக்க முடியும் அதனால் தான் சின்ன குழந்தைகள் வீட்டிலே பசியோடும் பட்டினியோடும் காலை உணவு சாப்பிட முடியாமல் பட்டணியோடு பள்ளிக்கூடத்துக்கு வருகிற பிள்ளைகளும் பசியாக வேண்டும் என்று எண்ணி நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கும் உணவு வழங்குகிற காலை உணவு வழங்குகிற திட்டத்தை அறிவித்தார் கனடா நாட்டினுடைய அதிபர் இந்த தெரிந்து கொண்டு உடனே நான் நம்முடைய நாட்டிலும் காலை உணவு இந்த சின்னஞ்சிறு வயதில உள்ளவர்களுக்கு தருகிறேன் என்று சொன்ன போது அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் உங்களுக்கு இப்படி வந்து இருக்கிறதே எப்படி வந்து கேட்டபோது இந்தியாவினுடைய தென்முறையிலே ஒரு பாலிட்டீசியன் இருக்கிறார் அவர்தான் இந்த திட்டத்தை அங்கே அமல்படுத்துகிறார் அருமையான திட்டம் அதை நான் செய்து காட்டுகிறேன் என்று தாய்மார்களுக்கு பேருந்துணை கட்டணம் கிடையாது மாதம் ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு தாய்மார்களுக்கு விவசாயிகளுக்கு அனைத்து தரப்பினர்களையும் பாதுகாக்கக்கூடியவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் முதலமைச்சருடைய திட்டங்கள் அனைத்தும் வருங்காலத்திலே போற்றப்படும் பின்பற்றப்படும் அவர் பேசும் போதும் நிதானம் தவறி பேசுவதில்லை மிக நிதானமாக பேசுகிறார் அளந்து பேசுகிறார் போனாலும் முதலமைச்சருடைய பேச்சு இன்று அற்புதமாக அமைந்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பேசுகிறார் கட்சியை கட்டி கொண்டு போகிறார் இந்தியாவிலே இருக்கக்கூடிய பல்வேறு கட்சி தலைவர்களை ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைப்புக்கு இந்தியா என்று பெயர் வைத்து என்று அறிமுகம் செய்து வைத்து தமிழ்நாட்டில் அதற்கு கொண்டு வடபுறத்தாருக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற நம்முடைய தளபதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நூறாண்டு கலந்து கடந்து வாழ வேண்டும் வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் இந்த தேர்தலில் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அமைச்சரவை யாருடைய யோசனையை கேட்டு அமையும் என்றால் அது நம்முடைய தளபதி ஸ்டாலின் நம்முடைய மறுபணர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நான் சொல்லுகிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரம் பிறைகண்டு அது வெல்க வெல்ல என சொல்லி தந்தை பெரியார் புகழ் வாழ்க அரிய அண்ணா புகழ் வாழ்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ் வாழ்க ஈடில்லா பெருமையன் பிரபாகரன் புகழ் வாழ்க நன்றி வணக்கம் உதயசூரியன் அந்த உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பன்மடங்கு வருவோடு தலைக்க வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்தி ஆண்டுகள் பணியாற்றவன் என்ற தகுதியோடு வாழ்த்துகின்ற உரிமை இந்த தொண்டருக்கு உண்டு என்று சொல்லி வாழ்க வெல்க உதயசூரியன்